மதுரை மாநகராட்சி சுற்றுச்சூழல் பூங்காவை பாழ்படுத்தும் தனியாரை உடனே வெளியேற்ற வேண்டும் என அதிமுக மருத்துவர் அணி மருத்துவர் சரவணன் பேட்டி. மதுரை மாநகராட்சி அண்ணா மாளிகை அருகே உள்ள பூங்காவில் வைத்து அதிமுக மருத்துவர் அணி மாநில துணை செயலாளர் மருத்துவர் சரவணன் செய்தியாளர்களை சந்தித்த போது, மதுரை மாநகராட்சி அலுவலக கட்டிடத்தை சுற்றிலும் அமைந்துள்ள சுற்றுச்சூழல் பூங்கா இசிஓ பார்க் மொத்த பரப்பளவு பத்து ஏக்கர். அதன் சந்தை மதிப்பு இன்றைய நாளில் சுமார் முன்னூறு கோடி மதிப்புள்ள அழகான சுற்றுச்சூழல் பூங்காவாகும். இந்த பூங்கா இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் தொடங்கப்பட்டு இன்று தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பூங்காவாக ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ் பெற்றுள்ளது. இப்பூங்காவில் அரிய வகை மரங்கள், செடிகள் மற்றும் மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளுடன் ஒரு பல்லுயிர் பூங்காவாகவும் திகழ்கிறது. அதோடு கண்ணை கவரும் அழகிய மலர்கள், பீச்சி அடிக்கும் நீர் ஊற்றுக்கள், படகு குளம், யோகா குடில், உடற்பயிற்சி கூடம் மற்றும் சிறுவர் விளையாட்டு திடல் போன்றவைகள் உள்ளது. இதிலேயே டைல் நடைபாதை ஒன்று நான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஐந்து வருடங்களாக பூங்காவின் சுற்றுச்சூழல் பாழ்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பூங்காவில் உள்ள செடிகளும் மரங்களும் நீர் வசதியின்றியும் பராமரிப்பின்றியும் கருகி சருகாக காணப்படுகிறது. மரங்களும் வெட்டப்படுகின்றன. இந்த சுற்றுச்சூழல் பூங்காவிற்கு காவலாளி, பராமரிப்பு பணியாளர்களோ காவலாளியோ இல்லை என்பது வேதனைக்குரியதாக உள்ளது. பூங்காவினுள் போடப்பட்டிருந்த இரும்பு பொருட்கள் மற்றும் சேர்கள் திருடப்பட்டுள்ளது. மாநகராட்சி அதிகாரிகளை சந்தித்து முறையீடு செய்தும் எவ்வித பலன் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் முதல் தனியாருக்கு மூன்று வருடத்திற்கு முப்பத்தி ஆறு லட்சத்திற்கும் ஏலம் விடப்பட்டுள்ளது. அதுவும் பூங்கா பராமரிப்பு என்று ஏலம் விடப்பட்டு இன்று பராமரிக்கப்பட்டு அசுத்தமாக குப்பையும் குழலுமாக உள்ளது. பூங்காவிற்கு பனிரெண்டு பணியாளர்கள் இருந்தும் அவர்கள் முழுமையாக பணியில் இல்லை. நடைபாதை குப்பை மேடாகவும் பாம்பு பூச்சிகள் உள்ளது என்றும் கழிவறைகள் சுத்தம் இல்லாமல் துர்நாற்றம் அடிக்கிறது என்றும் பூங்காவின் சாக்கடை கால்வாய் சரு சரியாக பராமரிக்காமல் அடைப்பு ஏற்பட்டு சுற்றுச்சூழல் சுகாதார கேட்டை உருவாக்குகிறது. தினமும் ஆயிரம் நடையாளர் பூங்காவில் நடந்த நிலையில் இன்று முன்னூறு டு நானூறு பேர்கள் தான் நடைபயிற்சி மேற்கொள்கிறார்கள். பூங்காவின் சுற்றுச்சூழல் முழுமையாக பாதித்து ஒரு வியாபார ரீதியில் அம்யூஸ்மெண்ட் பார்க்காக மாறியுள்ளது. தகர கூடாரங்கள், ராட்டினங்கள், துப்பாக்கி சுடும் களப்போட்டி மற்றும் சிறுவர் குதித்து விளையாடும் பந்து மையம் போன்றவை அமைக்கப்பட்டு முற்றிலும் சுற்றுச்சூழல் தனியாரால் பாழ்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பூங்காவை உடன் தனியாரை வெளியேற்றி மாநகராட்சியை மீண்டும் எடுத்து பராமரிக்க வேண்டும், சுற்றுச்சூழல் பேணிக்காக்க வேண்டும். இதுதான் நடையாளரின் ஒட்டுமொத்த நோக்கமாக இருக்கிறது என்றார்.
இது இந்த இந்த சிகப்பு பூ, அது என்ன பூ? கார்த்திகை நல்லதுங்க. அது இந்த பூ செம்பருத்தி, செம்பருத்தி சார். ஒரு ஆயிரம் செடி இருக்கும். எல்லா பேருமே காலையில ஒரு முட்டை
நம்ம இன்னைக்கு மதுரையில் மைய பகுதியில் ஈகோ பார்க்கில் இருக்கிறோம். நம்ம முக்கியமான இடம் இது. பக்கத்தில் இங்கிட்டு கார்பரேஷன் ஆஃபீஸு, இந்த பக்கம் கலெக்டர் ஆஃபீஸ், இந்த மாதிரி இருக்குது. இன்றைக்குள்ள சூழலில் வளர்ச்சி அப்படின்ற வகையில் பெருநகரங்களாகக்கூடிய சூழலில் இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிஞ்சி இருக்கக்கூடிய இயற்கை சூழல்ன்றது அங்கங்கே சில சில இடங்கள் தான். அப்படி பார்க்கல இந்த ஈகோ பார்க் ஒரு பதினாலு ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த இடம் மத்திய இதில் கிடைக்கிதுன்னா, இது நானே ஒரு மருத்துவர், இதை வந்து லங்ஸ்ன்னு சொல்லலாம். ஆமாம், இப்போ நம்ம எப்படி நம்ம நுரையீரலாம் சுவாசத்துக்கு பயன்படுத்துகிறோமோ எல்லாம் இப்போ கான்கிரீட் வீடுக்குள்ளே போயிட்டோம். அப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நடையாளர்கள் இங்கே வாக்கிங் போகிறவங்க நெருக்கி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து இங்கே வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறாங்க. இது இந்த ஈகோ பார்க்குக்குன்னு ஒரு பெரிய வரலாறு. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் அந்த புரட்சி அம்மா பீரியடில் இந்த பார்க்கை வந்து பெரிய அளவில் வந்து நிறுவப்பட்டதில் அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்போல்லாம் வாக்கிங் வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள அவ்வளோ இயற்கையான அவ்வளவு செடி கொடிகளோட அரிய வகை மரங்கள் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பூவாக இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சி. மொதல் காலைல நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு அந்த விஷுவல் இம்பேக்டே உங்களுக்கு வந்து மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணும், புதுப்பிக்கும். அப்புறம் நடைப்பயணம், அங்கங்கே வந்து இப்போ யோகாக்கான இடம் இருக்கிறது, ஜிம் இருக்குது. இப்படி இந்த பல வகை விஷயங்களை மக்கள் பயன்படுத்தி அவங்களோட ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான ஒரு தலமாக ஒரு பூங்காவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. மதுரையில் குறைஞ்சது ஒரு இரநூறு பூங்காக்கள் இருந்தது. இன்றைக்கி நடைமுறையில் பார்க்கல ஒரு ஐம்பத்தி நாலு பூங்காக்கள் தான் இன்றைக்கி செயல்படுது. புரட்சி சமுதாய எடப்பாடி ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சியில் இருபது கோடி ரூபா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு பத்தொம்போது பூங்காவை இப்போ புனரமைக்கிறதுக்காக, அதை வந்து இது பண்ணுறதுக்காக, உயர்த்துவதற்காக ஒதுக்கப்பட்டது. இன்னும் வந்து நூற்றி நாற்பது கோடியில் வைகை ஆற்று படுகையில் புதிய சூழல் அப்படின்ற பூங்கா உருவாக்குறதுக்கான திட்டமும் அப்போ தொடங்கப்பட்டது. ஆனால் இப்போ இந்த கடந்த அந்த அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பல்வேறு பொய்யை சொல்லி இதை செய்யும் அதை செய்வேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இந்த அஞ்சு வருஷத்தில் ஒட்டு மொத்தமாக மதுரையை பாழ்படுத்தி விட்டது. தமிழ்நாடு முழுசும் அப்படின்றது அது வேறு விஷயம். இன்றைக்கி மதுரையில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே மதுரை மாநகராட்சியில் இரநூத்தம்பது கோடிக்கு ஊழல் மிகப்பெரிய அளவில் இருக்குது. நீ முழு விசாரணை முடியும் பொழுது அது வந்து இன்னும் எத்தனை முன்ன கோடியாக மாறப்போகுதுன்றது தெரியலை. இந்தியாவிலே அசுத்தமான மாநகரத்தில் நகரத்தில் வந்து மதுரையை முதல் இடத்துக்கு இந்த திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. இங்கே நல்லா நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் மனசில் எடுத்துக்கிறணும், இந்த பூங்காவை மீட்டு எடுக்கணும். இப்போ நான் பார்க்கையில் இந்த பூங்காவை கையகப்படுத்துறதுக்கான சதி நடக்கிறது. அது எப்படி ஆரம்பிக்கிறாங்க இவங்க? இப்போ லீஸுக்கு விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பரில் தனியாருக்கு வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இது மெயின்டெனன்ஸ் அப்படின்றது தான் அவங்க கொடுத்துருக்க லீஸில் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய இது மெயின்டெனன்ஸு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பூங்காவில் வந்த உடனே என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம். இதை வந்து ஒரு வணிகமயமாக மாற்றுறாங்க.
ஒரு நல்ல அரசாங்கம் என்ன செய்யலாம்? இப்போ மதுரையில் தமுக்கம் மைதானம் இருக்கிறது, அங்கே நீ வந்து ஒரு பெர்மனண்ட் எக்ஸிபிஷனை கொண்டு வா, அங்கே மக்கள் போகட்டும், பயன்படட்டும். இந்த மாதிரி இயற்கை சூழல், ஒரு இயற்கையான காற்று கிடைக்கணும். அப்போ வந்து ஒரு ம மக்கள் நலனத்து நலனை உண்மையில் பேணி காக்கக்கூடிய அரசு வந்து இந்த மாதிரி இடங்களெல்லாம் விடக்கூடாது. இப்போ எல்லாம் நம்ம மாடி தோட்டம் ஆயிடுச்சு. இப்போ வீட்டிலலாம் எங்கள் வீட்டிலலாம் மாடியில் தோட்டம் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த இடத்துல இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன் வாக்கர்ஸ் கிளப்பு. அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர் இப்போ அவங்களா வந்து பணம் செலவு பண்ணி நடந்து வரையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைட் மியூசிக் ஒரு மைல்டு டோனில் போயிட்டுருக்கு. அது வந்து ஒரு மனசுக்கு ஒரு இதமாக இருக்குது. நடந்து போகையில் நம்மளுடைய அன்றாட அந்த டென்ஷன் எல்லாம் ரிலீவ் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. எல்லாமே இப்போ கட்டாந்தாரி ஆக்கிட்டாங்க. நிறைய கடைகள் கொண்டு வர பார்க்குறாங்க. பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே டிக்கெட் போட்டு டிக்கெட் வசூலில் இருக்குது. அதனால் இதை இந்த இந்த அரசாங்கம், இந்த மாநகராட்சி இதை கைவிட வேண்டும். உள்ளே போய் கேட்கையில் சரியான பதில் இல்லை. மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட பதில் இல்லை. கேட்டால் தேர்தல் வரப்போகுது, எங்களையெல்லாம் மாற்றிடுவாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்ற அளவில் தான் இப்போ இன்றைக்கி இருக்குது. அதிகாரியோட செயல்பாடுகள் இருக்குது. ஒரு துப்புரவு பணியாளர் இல்லைப்பா. நீங்கள் வரும்போது யாரும் க்ளீன் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஆமாம், அதனால் மிக மோசமான நிலையில் இந்த ஈகோ பார்க்கை இந்த மாநகராட்சி வந்து இப்போ வச்சுருக்கிறாங்க. இதை வந்து ப பல வருஷம் இது பாருங்கள், இங்கே ஏற்கனவே போட்டெல்லாம் விட்டுருக்காங்க. பார்க்குறாங்க, எல்லாருக்கும் ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாய் வளர்த்தா பூனை வளர்த்தா அது ரோட்டில் வரும்பொழுது நீ அதுக்கு கவசம் போடலைன்னா அதுக்கு ஃபைனுன்றாங்க. இந்த ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளவு கழிவுகள். ஆமாம், இன்னும் பார்த்தீங்கன்னா அரசு ஆஸ்பத்திரி கழிவுகளை வைகை ஆற்றுக்குள்ளே தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பூரா மருத்துவமனைகளில் சிவேஜ் டேங்க் கட்டி அதை வந்து பார்த்து கார்பரேஷன் அதிகாரி ஆழம்லாம் பார்க்குறாரு. எதிர்கட்சியாக இருந்தால் ரொம்ப ஓவர் ஆழம் பார்க்குறாரு. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு மதுரையே அசுத்தமான ஒரு நகரமாக மாற்றிய அந்த ஒரு அவலமான பேர் இந்த திமுக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதனால் இவங்க வந்து இதை மனதில் எடுத்து இதை வந்து ஊடகம் நீங்கள் தான் வந்து எடுத்து கொண்டு போகணும். ஆமாம், ஜனநாயகத்தை நான்காவது தூண் நீங்கள்.
முந்நூறு டு ஐநூறு கோடி வேல்யூ சார்.
ஆமாம் ஆமாம், முந்நூறு கோடி அந்த இடம், ஐநூறு கோடி மதிப்புள்ள அந்த இடம்.
ம்.
இதை வந்து இப்போ நம்ம மதுரை லாங்குவேஜ் ஸ்லாங்கில் சொல்கிறதுனா ஆட்டையை போடுறதுக்கு பார்க்குறாங்க. அதுதான் இதை வந்து நம்ம மீட்டு எடுத்து ஆகணும். மதுரை முக்கியமான ஒரு மையப்பகுதி இது. பல மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு முக்கியமான பகுதி இது. இப்போ அது இங்கே வந்து ஆமாம், இல்லை உள்ளே நுழைஞ்சாலே நம்மளோட அந்த ரம்மியமான சூழல், இந்த மரம், இந்த காற்று, சுத்தமான காற்றுன்றதே ஒரு பெரிய விஷயமா நினைக்கக்கூடிய. ஏன்னா நிறைய நாடுகளில் இப்போ ஆக்சிஜன் சேம்பர் வந்துருச்சு. அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கையில் இருக்குது இயற்கையும். ஆமாம், ஒரு நம்ம மனிதனோட நுரையீரல் மாதிரி பூங்கான்றது தான் ஒரு இதோட ஒரு நாட்டோட ஒரு இதோட லங்ஸு. அப்படிப்பட்ட ஒரு இதை அசுத்தமாக இன்றைக்கி வந்து அதை ஒரு ஆஸ்துமா வந்த லங்ஸ் மாதிரி இப்போ இருக்குது. அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா காட்சி அளிக்கிறது. அதனால் இந்த இதில் கடையை ஃபுல்லாக எல்லாமே இவங்க அரசு இந்த.